Good morning students. 10th Maths Algebra. அதில் நம்ம Matrix என்ற தலைப்பு பார்த்துன்னு இருக்கோம். அணிகள், Ex.No.3.18. இதில் 3 Matrices கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து 9 எலமெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி 3 × 3 கொடுத்துருக்காங்க. கொடுத்துட்டு இந்த ஒரு ஈக்குவேஷனை வந்து வெரிஃபை பண்ண சொல்கிறாங்க. வெரிஃபை that அப்படின்னு சொல்லிட்டு A plus B plus C equal to A plus B plus C. இப்போ 3 இது இருக்குது. நம்ம ஏற்கனவே நம்ம ப்ராப்பர்ட்டிஸில் பார்த்துருக்கோம். Matrix அடிஷன் is associative, சேர்ப்பு பண்பு உடையது. என்ன பண்பு? சேர்ப்பு பண்புடைய. அப்போ இதை கண்டிப்பாக சரியாக தான் இருக்கும். அதை நம்ம ரிசல்ட் மூலியமாக நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். வாங்க நம்ம எப்படி போடலான்றது பார்க்கலாம். தீர்வு, சொல்யூஷன். லெஃப்ட் ஹேண்ட் சைடு மட்டும் நம்ம எடுத்துக்கிறோம். லெஃப்ட் ஹேண்ட் சைடு தலைப்பாக எடுத்துக்கிட்டு அதில் என்ன ப்ராக்கெட் இருக்கோ அதை மட்டும் ஃபர்ஸ்ட் எடுக்கிறோம். சரிங்களா? இப்போ இது ப்ராக்கெட்டில் என்ன இருக்குது? பி ப்ளஸ்ஸு சின்னு இருக்குது. சரிங்களா? இப்போ B matrix plus C matrix. B matrix 2 3 4 1 9 2 -7 1 -1. C matrix 8 3 4 1 -2 3 2 4 -1. Orders ஈக்குவலாக இருக்குது. அப்போ நம்ம டைரெக்டாக நம்ம கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அந்த ஆட் பண்ணுற ஸ்டெப் போகணுன்னு அவசியம் கிடையாது. நம்ம இங்கே மைண்டில் கூட கால்குலேஷன் பண்ணிக்கலாம். ஆனால் கரெக்டான நம்பர்ஸ் நம்ம ஆட் பண்ணணும். ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பரோட இதில் 2 இருக்குது, இதில் 8 இருக்குது. 2 + 8 10. செகண்ட் நம்பர் 3, இதில் செகண்ட் நம்பர் 3, 3 + 3 6. இங்கே 4 இருக்குது, இங்கே 4 இருக்குது. 4 + 4 8. இங்கே first number 1, first number 1, 1 + 1 2. இங்கே 9 -2, 9ல் 2 போச்சுன்னா 7. இங்கே 2 இருக்குது, 3 இருக்குது. 2 + 3 5. -7 + 2. இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. ப்ளஸ் மைனஸ் கலந்து வந்தால் கழிச்சுட்டு பெரிய எண்ணோட குறி போடணும். -7 + 2 -5. 1 + 4 5. இதுலேயும் மைனஸ் இருக்குது, இதுலேயும் மைனஸ் இருக்குது. ஒரே குறி இருந்தால் நம்பரை கூட்டி அதே சைன் போடணும். அப்போ நம்பரை கூட்டிட்டு அதே சைன் போடுங்க. இது வந்து பி ப்ளஸ் சியோட ஆன்சர். இந்த பி ப்ளஸ் சிக்கு முன்னாடி என்ன போடணும்? ஏ போடணும். இந்த ஏ போட்டால் தான் ஃபுல்லாக எல்ஹெச்எஸ். அப்போ நம்ம ஃபுல்லாக எல்ஹெச்எஸ் கண்டுபிடிக்க போகிறோம். இங்கே தலைப்பாக போட்டோம், இங்கே ஃபுல்லாகவே போட போகிறோம். A plus B plus C.
அப்போ A matrix plus B plus ஏவோட answer matrix. A matrix 4 3 1 2 3 -8 2 3 -8 1 0 4 1 0 4. இந்த B plus ஏவோட ஆன்சர் Matrix இதோ இருக்கு. 10 6 8 2 7 5 -5 5 -2. மாரி ஆர்டர்ஸ் கரெக்டாக இருக்கு. நம்பர் கரஸ்பாண்டிங் எலமெண்ட்ஸ் ஆட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பரோட 4 + 10 14, 4 10 கூட்டினா 14. 3 + 6 9, 1 + 8 9, 2 + 2 4, 3 + 7 10, -8 + 5, இங்கே ப்ளஸ் மைனஸ் கலந்துருக்கு. -8 + 5 சப்ராக்ட் பண்ணிட்டு பிக் நம்பரோட சைன் பண்ணணும். அப்போ 8ல் தான் மைனஸ் இருக்குது, பெரிய நம்பரு. -8 + 5 அப்போ -3. 1 + 1 -5 இங்கே அதே மாதிரி தான் சப்ராக்ட் பண்ணிட்டு பிக் நம்பர் சைன் பண்ணணும். இப்போ -4. 0 + 5 0 வேல்யூவில் ஆட் பண்ணால் 5. 4 - 2 இது பெரிய நம்பர், சின்ன நம்பரு. 4ல் 2 போச்சுன்னா 2. ஸோ இதுதான் நமக்கு LHS answer. இதே ஆன்சர் நமக்கு ரைட் ஹேண்ட் சைடுக்கு வரணும். அப்படி வந்தால் தான் கணக்கு ரைட்டு நமக்கு. சரிங்களா? அப்படி இல்லைன்னா ஏதோ நம்ம மிஸ்டேக் பண்ணியிருக்கிறதா அர்த்தம். இதில் -4ன்னு இருக்கு, நம்ம வெறும் 4 தான் போடுவோம். 1 0 -4. அப்போ -4 -2 ஒரே குறி இருந்தால் ஆட் பண்ணிவிட்டு என்ன செய்யணும், நம்ம அதே குறியை போட்டுடணும். சரிங்களா? இப்போது ரைட் ஹேண்ட் சைடு நம்ம பார்க்குறோம். ரைட் ஹேண்ட் சைடில் என்ன ப்ராக்கெட் இருக்குன்னு பாருங்கள். A plus B. இப்போ ஏவும் பியும் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுங்கள். A plus B, A matrix plus B matrix. A matrix சிம்பிள்ஸ்லாம் கரெக்டாக பார்த்து எழுதுங்க. 4 3 1 2 3 -8 1 0 -4 1 0 -4. B matrix 2 3 4 1 9 2 -7 1 -1. இங்கேயும் பார்த்து கரெக்டாக ஆட் பண்ணுறோம் நம்ம.
ஃபர்ஸ்ட் நம்பர் ஃபர்ஸ்ட் நம்பரோட 4 + 2 6, 3 + 3 6, 1 + 4 5. கரெக்டான நம்பரை ஆட் பண்ணணும் நம்ம. 2 + 1 3, 3 + 9 12, -8 + 2. இங்கே பார்த்தீங்கன்னா இது மைனஸில் இருக்குது, இது ப்ளஸில் இருக்குது. கழிச்சுட்டு பெரிய நம்பரோட சைன் போடணும். அப்போ 8ல் 2 போச்சுன்னா என்ன வருங்க? 6 வரும். இப்போ பெரிய நம்பர் சைனு மைனஸ். இங்கே அந்த மாதிரி ப்ளஸில் இருக்குது, இது மைனஸ் இருக்குது. கழிச்சுட்டு பெரிய நம்பரோட சைன் போடணும். 0 + 1 1. இங்கேயும் மைனஸ் இருக்குது, இங்கேயும் மைனஸ் இருக்குது, ஒரே குறி இருக்குது. கூட்டிகிட்டு அதே குறி போடணும். அப்போ -5. இது எதோட ஆன்சரு? ஏ ப்ளஸ் பியோட ஆன்சர். இந்த ஏ ப்ளஸ் பியோட சியை பின்னாடி பக்கம் ஆட் பண்ணணும். சரிங்களா? ஆட் பண்ணிங்கன்னா அது முழுமையாக ஆர்ஹெச்எஸ். அப்போ ஆர்ஹெச்எஸ் முழுமையாக போட போகிறோம் நம்ம. RHS equal to A plus பியோட ஆன்சர் Matrix கூட சியை சேர்க்க போகிறோம். அப்போ A plus B answer matrix போட போகிறோம் நம்ம, plus C matrix. A plus B மேட்ரிக்ஸோட answer இங்கே இருக்குது 6 6 5 3 12 -6, 3 12 -6, -6 1 -5. இது ஏ ப்ளஸ் பியோட ஆன்சர் Matrix. சி Matrix கொஸ்டினில் பார்த்து எழுதுங்க. 8 3 4 8 3 4 1 -2 3 1 -2 3 2 4 -1. இப்போ கரெக்டாக நம்ம ஆட் பண்ணணும். கரெக்டான பொசிஷனை பார்த்து 6 8 ஆட் பண்ணால் 14, 14. செகண்ட் நம்பர் ஆட் பண்ணுங்கள். 6 3 9, 5 4 9. பாருங்கள், ஃபர்ஸ்ட் லைன் கரெக்டாக வந்திருக்கு. செகண்ட் நம்பர் 3 + 1 4, 12 ப்ளஸ் இங்கே 12 இருக்குது, இங்கே -2 இருக்குது. இப்போ 12ல் 2 போச்சுன்னா 10, 12ல் 2 போச்சுன்னா 10. இங்கே மைனஸ் இருக்குது, இங்கே ப்ளஸ் இருக்குது. கழிச்சிட்டு பெரிய நம்பரோட சைன் பண்ணணும். 6ல் 3 போச்சுன்னா 3. பிக் நம்பரோட சைன் மைனஸ் பண்ணணும். இங்கேயும் பெரிய நம்பர் மைனஸ் இருக்குது, சின்ன நம்பர் ப்ளஸில் இருக்குது. கழிச்சிட்டு பெரிய நம்பரோட சைன் போடணும். இங்கே 1 இருக்குது, இங்கே 4 இருக்குது. 1 + 4 5. இங்கே ரெண்டுமே ஒரே குறி இருக்குது, கூட்டிட்டு அதே குறி போடணும், -6. இது ஈக்குவேஷன் நம்பர் 2. இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் சமமாக இருக்கான்னு பாருங்கள். 4 10 -3 -4 5 -6. அப்போ 9 எலமெண்ட்டும் சமமாக இருக்குது. அப்போது இதை ஆட் பண்ணிவிட்டு முன்னாடி ஏவை ஆட் பண்ணாலும், இதை ஆட் பண்ணிவிட்டு பின்னாடி சி ஆட் பண்ணாலும், அதாவது சேர்ப்பு பண்பு associative property is true for addition of matrices. இதை நம்ம வார்த்தையில் எழுத போகிறோம். நம்ம அடுத்து ஃப்ரம் 1 and 2.
From 1 and 2 LHS equal to RHS. Therefore A plus B plus C is equal to A plus B plus C. Hence verified அப்படின்னு எழுதணும். சரிங்களா? 1 மற்றும் 2இலிருந்து LHS equal to RHS அந்த கொஷின் அப்படியே எடுத்து எழுதிட்டு என நிறுவப்பட்டது. சரிங்களா? கொஷினை எழுதிட்டு என நிறுவப்பட்டது அப்படின்ட்டு எழுதிடும். எப்பயுமே Matrix வந்து அடிஷன் சப்ராக்ஷன், அடிஷன் வந்து அசோசியேட்டிவ், சப்ராக்ஷன் வராது. சரிங்களா? அடிஷனில் வந்து காம்படேட்டிவ் ப்ராப்பர்ட்டியும் சாட்டிஸ்ஃபை ஆகும், அசோசியேட்டிவ் ப்ராப்பர்ட்டியும் சாட்டிஸ்ஃபை ஆகும். இதில் ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட்ஸில் கேளுங்க. Thank you very much.